Park entrance. இங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா தேஜா?
வாங்க, ஒண்ணு போல வாங்க.
ஆஹா, இப்ப நாங்க இங்க இருந்து எடுத்துக்கலாமா? Aqua City Lagoon.
Entry ticket ஒருத்தருக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இந்தியன் ருபீஸ்க்கு.
நாங்கள் வந்து ஆன்லைன்லயே உள்ள போறதுக்கு டிக்கெட்டு எல்லாமே ஃபுல்லாவே புக் பண்ணிட்டோம். அதனால நாங்க செல்போன்ல காமிச்சிருவோம். அது மலை மேல பாருங்க, சீ ஹார்ஸ் மாதிரி அழகா செதுக்கி விட்டுருக்காங்க. நான் வந்திருக்கிறது நவம்பர் எந்த போல வந்திருக்கோம். எல்லாம் கியூ ஃபார்ம் பண்ணி நிக்கிறாங்க இப்போ. அவரு இதுதான் இந்த கிராண்ட் அக்வாரியம். எங்கடி கிராபு? அங்கங்க ரெஸ்ட் ரூம் போறோம்னா கூட அழகா போட்டிருக்காங்க. இந்த கிராண்ட் அக்வாரியம்குள்ள நுழையிறோம்.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இங்க பாரு தேஜா,
இப்ப நான் இதை ஒண்ணு தூக்கி நோக்கு, ஒண்ணு நவுத்தாது.
வாங்க, கொஞ்சம் உட்காந்து போங்க.
ஷிப்பு மாதிரியா அது? ஆ இருங்க இரு. ஏய், இது பாரு நல்லா இருக்கு.
அவனோட வீடு அது.
அப்படியா அப்படியா இருக்கும் அதுலயே.
வீடு அது. அது வந்து வேற மீனுங்க.
ஆமா, ஓ சூப்பர். ஆமாடி, திரும்பி போகும்போது நல்லா தெரியுதுடி. ஓ கவுஃபிஷ். என்ன கை வச்சு திருப்பினா திரும்புதா?
I have a short-term memory loss.
White colour star fish பாருங்க. என்னடா என்ன ஃபிஷ்ஷை பாத்தீங்க இங்க? ஏய், இது புதுசா இருக்கு பாரு அந்த ஃபிஷ். ரோப்பு மேல கீழே ஒருத்தன் இன்னொருத்தன் வந்துட்டு இருக்கான். அவன் வால் மட்டும் எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க, பாடி அளவுக்கு லென்த்தா இருக்கு. ரோப் காருக்கு தான் இப்ப கூட்டம் போல இருக்கு, போயிட்டு இருக்காங்க பாருங்க எல்லாரும்.
இதான் வருது, இதான்.
ஃபிளாஷ்.
உள்ள போறாங்க. தேஜு, இது எப்படி போவோம்? பறந்து பறந்து போகுமா?
எடுத்து உங்களுக்கு வேணும்
அது ஆரஞ்சு பேக்லயே இருக்குன்னு.
சரி விடு.
ம் ஃபிளாஷ் அந்த டிரைவிங் தான் இதுக்கு தான் போற ஆளுங்க பசங்க லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. டைவ் பூஸ்டர் கேமா? அடுத்து இந்த கேம் போலான்ட்டு போயிட்டு இருக்காளுங்க. இதெல்லாம் காசு தனியா இண்டிவிஜுவலா போட்டு போட்டு எங்களுக்கு அந்த டாலர் இது வாங்கிட்டு இருக்கும் போது ஒரு கூப்பன் ஒன்று கிடைச்சது. நீங்க போயிட்டு வாங்க. இந்த கேமுக்கு தான் அந்த பசங்க போயிருக்காளுங்க. நல்லா இருந்தது. அந்த த்ரில் கேம் தானே நீங்க போனது? நார்த் போல் என்கவுண்டர் இதுக்கு தான் போனோம். சீலை என்னங்க என்ன பார்த்துட்டு நிக்கிறான்? உள்ள வால்ரஸ் இருக்கான், உள்ள போய் பார்த்துட்டு வரலாம். செம்மையா இருக்கு. நம்ம மேல இருந்து பார்க்கும்போது கூட அது முகத்தை மட்டும்தான் பார்த்தோம். இந்த மொத்தம் பாடியும் பார்க்கலாம். அடுத்து பெண் குயின் பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Come everybody, a place full of fun. Come everybody.
Birds இதெல்லாம் பார்க்க போறோம். குட்டி உண்டா இருக்கான் பாருங்க.
எவ்வளோ ஒரு கையளவு தான் பண்றாப்பா.
கிண்ண ஒரு கிண்ணத்துக்குள்ளதான் இருக்கான். இருக்கு பாருங்க கேபிள் கார்.
ஓ, கேபிள் காருக்கு கியூவா? அப்படியா?
நான் சோழ நான் ரெண்டுமா
பேண்டா, ஏய் பேண்டாலாம் நம்ம இன்னைக்கு பாக்குறோங்க.
ஆமா.
ஒரு வரவேற்கிறதுக்காக டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு. செம்ம. ஆமா, தூங்குறான் போல இருக்கு. கண்ணு மட்டும் பாக்குது. ம், பேண்டாவை தான் பார்க்க முடியல, இருட்டிருச்சு. நைட் நேரம் எப்படி இருக்கு பாருங்க. ஓஷன் பார்க் கிறிஸ்மஸ்க்காக அழகாக என்ட்ரி என்ட்ரிலே என்ட்ரிலே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஓஷன் பார்க்குன்னு. இந்த இடம் ஃபுல்லாகவே வைஃபை வந்து ஃப்ரீ. மெயில் ஐடி நம்ம இந்தியான்னு சொல்லி நம்ம என்ன கண்ட்ரின்னு போட்டால் போதும், வைஃபை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் காலு எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே கம்யூனிகேஷன் வந்து சூப்பராக இருக்குது. எல்லா இடத்துலையும் வைஃபை ஃப்ரீ வைஃபை கொடுத்துட்றான். அது மாதிரி எல்லா ஹோட்டல்லையுமே ஃப்ரீ வைஃபையே கொடுத்துட்றான். வெளியிலேயே போட்டுடுறான், ஃப்ரீ வைஃபை இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. அதனால நிறைய பேர் இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.